வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். எனக்கு கால் பண்ணுற நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, சார் இந்த காம்படிட்டர் எப்படி சமாளிக்கிறது? நான் எந்த கண்ட்ரி export பண்ணுறேனோ அதே கண்ட்ரிக்கு என்னோட ஊர்லேருந்து இன்னொரு எக்ஸ்போர்ட்டர் export பண்ணுறாரு. எனக்கு வர ஆர்டர்லாம் அவருக்கும் போயிடுது, அவருக்கு வர வேண்டிய ஆர்டர் சிலது எனக்கும் வருது. இருந்தாலும் என் காம்படிட்டர் என்னோட ஓவர் கம் பண்ணி போயிட்டாருன்னா என் பிஸ்னஸே படுத்துருமே, என்ன சார் செய்யறது? இதுதான் நிறைய எக்ஸ்போர்ட்டோட கவலையாக இருக்குது, நிறைய கேள்வியாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து இன்னும் பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் கொடுக்குற தகவல் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமானது. அதாவது இறையன்பு ஐஏஎஸ் இருக்கார் இல்லைங்களா, முன்னாள் தலைமை செயலாளர், காம்படிஷனை பற்றி அழகான ஒரு கதை சொன்னாருங்க. அதாவது ஒரு கிராமத்தில் ஒருத்தன் வந்து சின்னதாக மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருந்தான். அந்த ஊரில் ஒரே ஒரு மளிகை கடை இருந்ததுனால அந்த கிராமத்தில் எல்லா மக்களுமே இவனோட வாடிக்கையாளர்கள் தான். இவனோட கடையில் தான் எல்லாருமே எல்லா பொருளும் வாங்கி ஆகணும். ஸோ அதனால் இவன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு நாள் இவன் கடைக்கு எதிராக ஒரு super market construction work start ஆச்சு. இதை கேள்விப்பட்டவொடனே இவன் ஷாக் ஆகிட்டான். நாளுக்கு நாள் வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை துரிதமாக நடக்க ஆரம்பிச்சுது. இவனுக்கு வந்து பயமே வந்துருச்சு. வீட்டில் தூக்கம் இல்லை, ரொம்ப பதட்டம் ஆகிட்டான். கண்டிப்பாக மக்கள் வந்து மளிகை கடைக்கு வரமாட்டாங்க, இனிமேல் சூப்பர் மார்க்கெட்டு தான் போவாங்க, நம்ம பிஸ்னஸ் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயம் வந்தது. மனைவி குழந்தையெல்லாம் எப்படி காப்பாற்ற போகிறன்ற பயம் இன்னும் அதிகமாச்சு. இவன் வந்து பல நாள் தூக்கம் இல்லாமல் தவிச்சான். ஒரு நாள் ஊருக்கு வெளியில் ஒரு சாமியார் இருந்தார். அவரை போய் பார்த்தான். சாமியார் வந்து என்னையா அவன் பிரச்சனைன்னு சொல்லி கேட்டார். சாமியார் கிட்ட அவன் தன் பிரச்சனையை சொன்னான். ஐயா, இத்தனை நாளாக கிராமத்தில் நான் மட்டும்தான் மளிகை கடை நடத்திட்டு வந்தேன். கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் எனக்கு வாடிக்கையாளர்கள். இப்போது என் கடைக்கு எதிரில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டே வருதுங்கய்யா, மொத்த பேர் அங்கே போயிட்டாங்களா, என் வியாபாரம் என்ன ஆகுறது, என் எதிர்காலம் என்ன ஆகுறதுன்னு சொல்லி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். சாமியார் வந்து அவனுக்கு ஆறுதல் சொன்னார். நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை தினம் நீ தூங்கி எழுந்தோடனே சொல்லணும், அப்புறம் தினம் படுக்க போகும்போது அதே மந்திரத்தை திரும்ப சொல்லணும், கிட்டவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காதில் ஒரு மந்திரத்தை சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? நானும் நல்லா இருக்கணும், என்னுடைய காம்படிட்டர் அதாவது போட்டியாளரும் நல்லா இருக்கணும். இதை தினம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீ தூங்கி எழுந்தோடனே சொல்லணும், அப்புறம் தூங்க போகும்போது இதை சொல்லணும் அப்படின்னு அவன் அதிர்ச்சி ஆகிட்டான். ஐயா, நான் பிழைக்க வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் என் காம்படிட்டர் நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்கு சொல்லி தரீங்களே அப்படின்னு சொன்னோடனே சாமியார் கோவம் வந்துச்சு. நான் சொல்கிறத மட்டும் நீ செய் போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டாரு. என்ன பண்ணுறது, வீட்டுக்கு வந்தவொடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. சாமியார் சொல்லிட்டார்ல, அதனால தினமும் எழுந்த உடனே நான் நல்லா இருக்கணும், என் காம்படிட்டரும் நல்லா இருக்கணும், இப்படி அந்த மந்திரத்தை தினமும் சொல்ல ஆரம்பித்தான். தூங்க போகும்போதும் நான் நல்லா இருக்கணும், என் காம்படிட்டர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தான். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆச்சு. வழக்கம் போல் இவன் கடைக்கு ஒரு பத்து பேர் வந்து அங்கே நூறு பேர் போக ஆரம்பித்தாங்க. ரெண்டு மூணு வருஷம் கழித்து அந்த சாமியார் வந்து இவனை சந்திக்கும்படியாக ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இப்போ அவன் கொஞ்சம் ரிச்சாக இருந்தால் அவனை பார்த்த உடனே சாமியாருக்கு ஆச்சரியம், என்னையா இப்போ மளிகை கடை எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்டார். ஐயா இப்போ நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டே வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் அவன் சாமியார்கிட்ட சொன்னான், ஐயா எங்கள் ஊருக்கு சூப்பர் மார்க்கெட் நடத்த வந்தார்ல, அந்த ஓனருக்கு வந்து கிராமத்து வாழ்க்கை செட் ஆகலை. உண்மையிலே என் மளிகை கடை விட அவரோட கடை நல்லா தான் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து இதை வித்துடலான்னு முடிவு பண்ணார். அப்போ தான் என்னை வந்து சந்திச்சார். இந்த ஊரில் வந்து மளிகை கடை நடத்தி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நீங்கள், இந்த கடையை நான் உங்களுக்கு வித்துடலான்னு இருக்கேன். இது மாதிரி எனக்கு வந்து பல ஊரில் பல சூப்பர் மார்க்கெட் இருக்குது, இதை கரெக்டாக என்னால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட விற்றுட்டு போயிட்டாரு. இப்போ என் கிராமத்தில் நான் மளிகை கடைக்கு மட்டும் ஓனர் இல்லை, சூப்பர் மார்க்கெட்டுக்கும் ஓனர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மளிகை கடைக்காரர் சொன்ன உடனே சாமியார் நல்லா இருப்பான்னு சொல்லி வாழ்த்தினாரு. ஸோ இந்த கதை நமக்கு சொல்கிற செய்தி என்ன? அதாவது நமக்கு ஒரு காம்படிட்டர் வந்து அவரை பார்த்து பயப்பட வேணாம், பதட்டம் அடைய வேணாம், ஐயோ நம்ம பிஸ்னஸ்லாம் அவர் கொண்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. நமக்கு ஒரு பிஸ்னஸ் கிடைச்சா அவர் பத்து பிஸ்னஸ் கிடைக்கட்டும், நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம காம்படிட்டர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. உதாரணமாக பொள்ளாச்சியில் தேங்காய் எவ்வளோ விற்குதுன்னு சொல்லிட்டு துபாயில் import பண்ணுற இம்போர்ட்டருக்கு தெரியும். அதே மாதிரி குண்டூரில் மிளகாய் எவ்வளோ விற்குதுன்னு சொல்லிட்டு அதை import பண்ணுற மலேசியா இம்போர்ட்டருக்கு தெரியும். இப்படி எல்லா ப்ராடக்ட் காஸ்ட்டும் வந்து வெளில ஓப்பன் ஆகி போச்சு. அதனால் உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் வந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பையரு நெகோசியேஷன் கேட்பாங்க. அதாவது விலையை கம்மி பண்ண சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த பையருக்கு அங்கே காம்படிட்டர் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக இப்போ வந்து ஒரு பையர் வந்து ஒரு கண்ட்ரியில் இருக்கார், அவருக்கு வந்து நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுக்குறீங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், உங்கள் கொட்டேஷன் வாங்கி பார்த்து தன்னோட காம்படிட்டர் வந்து என்ன விலை வைக்கிறாருன்னு சொல்லி பார்ப்பார். ஏன்னா அவங்களுக்கு நிறைய செலவு இருக்குங்க. import டியூட்டி கட்டணும், லோக்கல் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, லோக்கல் நம்ம ஊரில் ஜிஎஸ்டி மாதிரி சில கண்ட்ரியில் வாட் இருக்குது. நல்லா கேட்டுங்க. இவ்வளோ டேக்ஸியும் கட்டி அவங்க லோக்கல் மார்க்கெட்டில் அங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுக்கணும். அவங்களோட ரிஸ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாமே வந்து export ரிஸ்க்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஐயோ நம்ம ப்ராடக்டை வந்து ஃபாரினுக்கு அனுப்புகிறோம், அது பேமெண்ட் வருமோ வராதோன்னு பயப்படுறோம் இல்லைங்களா? அங்கே என்ன தெரியுமா பயப்படுவாங்க, நம்ம இந்தியாவில் வந்து ப்ராடக்டை import பண்ணுறோம், நம்ம காம்படிட்டரை மீறி இதை வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க பயந்துட்டு இருப்பாங்க. ஸோ காம்படிஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும் காம்படிட்டர் இருக்கும் மாதிரி இம்போர்ட்டருக்கும் இருப்பாங்க. சில இம்போர்ட்டர் என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரைஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பாங்க. காம்படிட்டரோட ப்ரைஸுக்கு வந்து அதை விட அதிகமாக போச்சுன்னா நம்மக்கிட்ட நெகோசியேஷன் கேட்பாங்க, இன்னும் கம்மி பண்ணுங்க, இன்னும் கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொடுப்பீங்க. அதாவது முன்னெல்லாம் வந்து export பண்ணாங்க, மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் ஆகிட்டாங்க அப்படின்ற நிலைமை இப்போ இல்லை. அதாவது சர்வைல் பண்ணலாம், உங்கள் கையில் ஒரு கேஷ் ஃப்ளோ இருக்கும், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ரன் ஆக நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுப்பீங்க. இன்றைக்கி அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் காம்படிஷனை பார்த்து பயப்பட வேணாம். இதனால் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு சொன்னால், ஓப்பனாக சொன்னால் மைனஸ் வந்து மார்ஜின் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக கிடைக்குங்க. ப்ளஸ் வந்து என்னன்னு சொன்னாக்கா அங்கே வந்து உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் உருவானார் இல்லைங்களா, அது மாதிரி அங்கே வந்து உங்கள் பையருக்கு ஒரு காம்படிட்டர் உருவாவார். That means அங்கே புதுசாக ஒரு இம்போர்ட்டர் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வருவார். அங்கே வந்து யாராவது வந்து படித்தவன் இல்லை பிஸ்னஸ்குள்ளே வரணும் பார்த்துக்கிட்டே இருப்பான். பரவாயில்ல, இந்த ஆள் நான் இந்தியாவிலேருந்து import பண்ணிட்டு இருக்காரு, நாமளும் import பிஸ்னஸில் இறங்கலாம், நாம ஒரு ஒரு இந்தியாவில் சப்ளையரை பிடிச்சி import பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பையர் உருவாவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு காம்படிட்டர் எப்படி இங்கே இருக்காரோ அதே மாதிரி உங்கள் பையருக்கு அங்கே ஒரு காம்படிட்டர் உருவாவார். அவர் மூலமாக ஒரு எக்ஸ்போர்ட்டர் இங்கே ஆர்டர் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு செயின் லிங்க் மாதிரி. அதனால் இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆர்டர் கிடைக்குதா, அதை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, அதுக்கு என்ன ஒர்க் பண்ண போகிறீங்க, அதை கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள், எல்லாமே நல்லா நடக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.